சாந்தா முகம் கொஞ்சம் கொஞ்சமாய் சந்திரமுகியாய் மாற ஆரம்பித்தது. அவள் தன் சம்பாத்தியத்தை குறை கூறிவிட்டதால் மனம் நொந்து போனான் திருமலைசாமி. அதுக்கென்னடி இப்போ எரிந்து விழுந்தான். இங்கே பாருங்க, நான் சொல்றத கொஞ்சம் நல்லா கேட்டுக்கோங்க. நமக்கு இருக்கிறது 2 பெண் குழந்தைகள். அது நாளைக்கு திடுதிப்புன்னு வயசுக்கு வந்து கல்யாணத்துக்கு நின்னா நாம எங்க போறது? கல்யாணம் பண்றதுன்னா ரொம்பவும் கஷ்டம். ரெண்டும் கேள்வி ஆனதுக்கு பின்னாடி தான் கல்யாணம் நடக்கும். திருமலை சாமி குறுக்கீடு இல்லாமல் அமைதியாய் கேட்டுக்கொண்டிருக்க சாந்தா தொடர்ந்தாள். இன்னும் 4 வருஷம் உங்க தம்பி கல்யாணத்தை தள்ளி போடுவோம். இப்போ அவன் தன்னோட சம்பளத்தை அப்படியே கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்கறான். அதுல சீட்டு போட்டிருக்கேன். 4 வருஷத்துல பெரிய தொகை நம்ம கைக்கு வந்துடும். அதுல முக்கால்வாசி எடுத்து நம்ம பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு போட்டு வச்சுட்டு மீதி இருக்கிற காசுல உங்க தம்பிக்கு சிம்பிளா ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம். தன் வஞ்ச எண்ணத்தை சொல்லி முடித்தாள் சாந்தா. வேண்டாமடி, இப்பவே அவனுக்கு 32 வயசு ஆயிடுச்சு. இன்னும் 4-5 வருஷம்னா ஊர் உலகத்துல 4 பேரு என்ன பேசுவாங்க? அண்ணன்காரன் தம்பிய கண்டுக்காம விட்டுட்டான்னு என்ன கேவலமா பேசுவாங்க. தன் அச்சத்தை சொன்னான் திருமலைசாமி. ஐயோ, நீங்க கொஞ்சம் பேசாம இருங்க. அதான் 5 வருஷம் கழிச்சு பண்ணிடலான்னு சொல்றேன்ல. ஏ, அவனும் மனுஷன் தானே. எத்தனை நாளைக்கு ஒரு ஆம்பளை புள்ளைய வச்சிட்டு இருக்க முடியும்? கடவுளே என்று மேலே பார்த்து சொன்னாள் சாந்தா. இங்கே பாருங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அதனால நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு சும்மா கிடங்க. உங்க தம்பிக்கு கல்யாணம் என் வேலை, நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லியபடியே உறங்கிவிட்டாள். தன் தம்பியையும் அவன் எதிர்காலத்தையும் மறந்தே போனான் திருமலைசாமி. பொண்ணுங்க 2 பேரும் தூங்கியாச்சா சாந்தா என்று கேட்டான் திருமலைசாமி. 2 பேரும் படுத்து தூங்கிட்டாங்க என்றாள் அவனை வரவேற்கும் குரலில். அண்ணன் அண்ணி என்று அழைத்தவாறே வீட்டுக்குள் நுழைந்தான் வெங்கடேஷ். எதிரில் வந்த அண்ணியிடம் கவரை நீட்டினான். இந்தாங்க அண்ணி, இந்த மாத சம்பளம். வாங்கி கொண்ட சாந்தா, தம்பி, வீட்டுல செலவு வர வர ரொம்ப அதிகமாகிட்டே போகுது தம்பி. உங்க 2 பேரோட சம்பளமும் முழுக்க முழுக்க செலவாயிடுச்சு தம்பி. ஒரு 5ஓ 10ஓ சேமிக்கலான்னு நினைச்சா முடியவே இல்லை, முடியவே மாட்டுது தம்பி என்றாள் போலி வார்த்தைகளுடன். சேமிப்பை பத்தியெல்லாம் பின் பார்த்து யோசிக்கலாம். நீங்கள் தாராளமாக இருப்பதை செலவு பண்ணுங்கள் என்று சாதாரணமாக சொல்லிவிட்டு தன் அறைக்குள் புகுந்து கொண்டான் வெங்கடேஷ்.